அடுத்தபடியாக தமிழர் தேசம் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் எங்களின் அறிவாயுதம் அண்ணன் செம்.மகிடேஸ்வரன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அறம் காக்கும் தெய்வமாக எமை ஆளும் பேரரசரையும் அந்த பேரரசருடைய மறு உருவமாக இருந்து எங்கள் எல்லோரையும் அறம் சார்ந்து வழிநடத்தி வரும் வாழும் பேரரசர் சமநீதி போராளி தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் தமிழ் திரு KK Selvakumar அவர்களையும் வணங்கி, உழைக்கும் மக்களின் உயிரை பறிக்கும், பொருளை உளவியலை பாதிக்கும் இந்த மது போதைக்கு எதிராக அறந்தாங்கி ஒன்றியத்தில் இந்த பெருங்காடு பகுதியில் அருமையானதொரு மது போதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அறந்தாங்கி தமிழர் தேசம் கட்சியினுடைய புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் வணங்கி, இங்கு எனக்கு முன்பாக வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய பெருங்காடு SPM Rajkumar ஒன்றிய துணைச் செயலாளர் அவர்களே, இந்த அருமையானதொரு பொதுக்கூட்டத்திற்கு, அவசியமானதொரு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அறந்தை மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ் திரு AKS ராஜா அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய அறந்தை கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெட்டிவேல் சா பசுபதி அவர்களே, எனக்கு முன்பாக விளக்க உரை ஆற்றிருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சியுடைய புதுகை கிழக்கு மாவட்ட செயலாளர் பட்டங்காடு KK Vijayakumar அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய புதுகை மாநகர செயலாளர் தமிழ் திரு காசி அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில துணைச் செயலாளர் தமிழ் திரு சிவனேஸ்வரன் அவர்களே, மாநில தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் தமிழ் திரு திருமுருகன் அவர்களே, வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய நகர ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் அவர்களே, மாநில மீனவரணி துணைச் செயலாளர் பழனி ராஜா அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் மதி அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் தனசேகரன் அவர்களே, மாவட்ட இணைச் செயலாளர் அஜய்குமார் அவர்களே, மாவட்ட மீனவர் அணி செயலாளர் ஸ்டார் குமார் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சத்யா அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுமதி அவர்களே, மாவட்ட தாய்மார்கள் அணி செயலாளர் ஆசியம்மாள் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் கருப்பையா அவர்களே, மாவட்ட அவை துணைத் தலைவர் செல்வி அவர்களே, ஒன்றிய நிர்வாகிகள் பெரிய கருப்பன் அவர்களே, ராகுல் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் யோகராஜ் அவர்களே, கைலாசம் அவர்களே, ஈஸ்வர பாண்டியன் அவர்களே, கணேசன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, பிரேம்குமார் அவர்களே, நன்றுரை ஆற்றவிருக்கக்கூடிய ரகுராமன் கிழக்கு ஒன்றிய துணைச்செயலாளர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்கியிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லணுமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு காக்கி யூனிஃபார்மே காணோம். ஒரு பொதுக்கூட்டத்திற்கு, ஏதாவது ஒரு மதுபோதைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்திற்கு, மதுபோதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்திற்கு இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தால் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எழாமல் இருக்கவாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு 4 பேராவது இருப்பாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா இங்கே மேடையில் ஏறி வந்து ஒருத்தர் கீழே இறங்கி போனார். அன்பான பெரியவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரியாக ஒரு மாதத்திற்கு முன்பாக அறந்தாங்கியில் ஏற்பாடு செய்திருந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கலந்து கொள்ள முடிந்தது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய பகுதி மூக்குடியைச் சேர்ந்த தாய்மார்கள் 30-40 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு 50 பேருக்கும் கூட இருக்கும். அவர்கள் எல்லோரும் சொன்ன ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம், அந்த மூக்குடி கிராமத்தில் காலையில் எழுந்த உடனே எப்படி வந்து கந்து வட்டி கடைக்காரன் எப்படி வந்து காசு கொடுத்துட்டு அதிகாலையில் தேடி வருவானோ அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஃபோன் பண்ணால் வீடு தேடி சாராயம் வருதான், வீடு தேடி சாராயம் வருதான். சாயங்காலம் மறுபடியும் ஃபோன் பண்ணி அதை வசூல் பண்ணுறதுக்கு வீடு வீடாக வர்றாங்களாம். அன்பான பெரியவர்களே, இந்த மாதிரியான ஒரு சூழல் இதில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 20 நம்முடைய முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த 20, அந்த ஒரு கிராமத்தில் மட்டுமே 20 பெண்கள் தாலி அறுத்துட்டு நிற்கிறாங்க. இன்னைக்கு ஏழை பெண்களின் தாலி காப்பதற்காக அமைந்துள்ள இந்த ஆட்சின்னு மார்தட்டி கொள்கிறவர்கள் ஒரு சின்ன முத்தரையர் சமுதாயம் வசிக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் 20 பேர் தங்களுடைய தாலி அறுப்பதற்கு காரணமான இந்த ஆட்சியின் அவல நிலையை தோலுரிப்பதற்காக நம்முடைய தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் தமிழ் திரு KK Selvakumar அவர்கள் அனைத்து ஒன்றியங்களிலும் மதுபோதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வந்திருக்கிறார்கள். எனக்கு முன்பாக பேசிய அருமை அக்கா சொன்னார்கள், 1000 ரூபா கொடுக்கறதுக்கு அவங்க எதிராக சொல்லலை. ஆனா அவங்க சொன்ன விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு கொத்தனார் சராசரியாக ஒரு கொத்தனார் நாளொன்றுக்கு 1000 ரூபா சம்பாதிக்கிறான். மாசத்துல விடுமுறை நாட்களை கழித்து விட்டு பார்த்தால் ஒரு கொத்தனார் மாதந்தோறும் 25,000 சம்பாதிக்கிறான். அந்த 25,000 சம்பாதிக்கிற கொத்தனார் அந்த சம்பாதிக்கிற பணத்தை, அந்த உடல் உழைப்பு தொழிலாளர் தன்னுடைய பணத்தை கொண்டு போய் சாயங்காலம் எங்கு செலவிடுகிறார்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மதுபான கடைகளில் செலவிடுறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க இந்த மதுபான கடைகளை ஒழித்தால் எங்களுக்கு நீங்கள் தர வேண்டிய 1000 ரூபாய் அல்ல, மாதந்தோறும் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் எங்கள் குடும்ப உறுப்பினர் மூலமாக 20,000த்திற்கும் அதிகமான தொகை கிடைக்கும்னு அவங்க சொல்றாங்க.
ஒரு ஆசாமி தள்ளாடி தள்ளாடி இங்கே வந்து 1000 ரூபாய் ஏன் கொடுக்குறாங்க தெரியுமா அப்படின்னு இங்கே பார்த்தீங்க, கையை பிடிச்சி கீழே இழுத்து விட்டோம். காவல்துறை அதை கண்டிருக்கணும், கண்டுக்கல. அந்த நபர் இங்கே வரும்போது ஒருவேளை இந்த மேடையிலிருந்து தவறி கீழே விழுந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் வந்தார்ல, தவறி கீழே விழுந்துடுறாரு, மூக்காந்தண்டை அடிபட்டு செத்து போயிடுறாரு. சாராயம் கொடுக்குறவன் இன்சூரன்ஸ் கொடுக்குறானா? சாராயம் கொடுக்குறவன் இன்சூரன்ஸ் கொடுக்குறானா? செத்து போனவன் குடும்பத்துக்கு, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போனவன் குடும்பத்துக்கு உடனடியாக அவசர கதியில் போர்க்கால அடிப்படையில் 10,000 அறிவிச்சாங்க தலைக்கு. கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போன குடும்பத்துக்கு. இங்க வந்தவன் கீழே விழுந்து செத்து இருந்தானா என்ன கிடைக்கும்? செத்து புதைச்ச இடத்துல புல்லு தான் முளைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது அந்த குடும்பத்துக்கு. அந்த குடும்பம் நாளைக்கு நடுத்தருவில் தான் இருக்கணும், நிற்கதியாக நிற்கணும். அது எதுவுமே தெரியாம எவனோ ஒருவனுக்காக மதுபோதை ஒழிப்பு இந்த பொதுக்கூட்டத்துல யாரோ ஏவி விட்டதற்காக ஏறி வர்றாங்க. இங்கு மட்டுமல்ல, நேற்று நம்முடைய தலைவர் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திலே அதுதான் நடந்தது. அப்போ பெரியவர்களை எண்ணி பாருங்கள், இந்த மதுபோதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்த அரசாங்கம் இந்த மக்கள் மீது கட்டவிழ்த்துள்ள ஒரு மிகப்பெரிய உளவியல் தாக்குதல், அவர்களுடைய உழைக்கும் மக்களுடைய அந்த உழைப்பு சுரண்டல், அதை பேச வந்திருக்கிறோம் நாங்கள். அவங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் அத்தனையும் வந்து இந்த மதுபான கடைகளுக்கு போயிருது. அதற்கு உதாரணமாக 2001ல இருந்து 2001ல இருந்து 2005 வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி. அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மதுபானத்துடைய வருமானம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 17,426 கோடி ரூபாய். அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு பிறகு திமுக ஆட்சி அமைத்தாங்க 2006ல இருந்து 2011 வரைக்கும். அப்ப இந்த மதுபானம் மூலமாக கிடைத்த வருமானம் 54,180 கோடி ரூபாய். அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா தலைமையில் 2 முறை ஆட்சி அமைஞ்சது. 2011ல இருந்து 2016 வரைக்கும், 2016ல இருந்து 2021 வரைக்கும். அந்த 2011ல இருந்து 2016 வரைக்கும் உடனடியாக 1,15,197 கோடி ரூபாய் மதுபானம் மூலமாக தமிழக அரசுக்கு வருமானம் கிடைச்சது. அதன் பிறகு அதற்கடுத்த 5 ஆண்டு அதிமுக ஆட்சியில 1,51,884 கோடி ரூபாய் வருமானம் பார்த்தாங்க. இப்போ 2021ல திமுக தலைமையிலான இந்த அரசாங்கம் அமைஞ்ச 3 வருஷத்துல, எப்படி 2021ல இருந்து 2023 இந்த 3 வருஷத்துல 1,26,028 கோடி ரூபாய் வருமானம் பார்த்திருக்காங்க. இப்போ கடந்த முறை இருந்த நம்முடைய அமைச்சர் ஒருத்தர் சொன்னார், மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சொன்னாங்க, முத்துசாமி, ஆண்டுக்கு 50,000 கோடி எங்களுக்கு இலக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு 90 ml பாட்டில் கொடுப்பேன்னு சொன்னாங்க. எண்ணி பாருங்க, ஞாபகம் இருந்திருக்கும். 90 ml பாட்டில் கொடுப்பேன். இப்போ அடுத்த 2 வருஷத்தையும் சேர்த்து பார்த்தா 2 லட்சம் கோடி ரூபாய்களுக்கு மேல் ஒரு ஆட்சி காலத்தில் இந்த ஆளும் கட்சியினர் மதுபானம் மூலமாக வருமானம் ஈட்டுகிறார்கள் என்று சொன்னால் அளவுக்கு அதிகமாக குடிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. யார் குடிக்கிறா? உழைக்கும் மக்கள், உழைக்கும் அடித்தட்டு மக்கள் குடிக்கிறாங்க. உழைக்கும் அடித்தட்டு மக்கள் குடித்து விட்டு தங்களுடைய பணம், உழைத்த மொத்த பணத்தையும் கொண்டு போய் இந்த அரசாங்கத்திடையுமே திருப்பி கொடுக்குறாங்க. 2 லட்சம் கோடி. இது இங்கு நம்ம இது எல்லாமே வந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக அவலநிலை. இதை கட்டி காக்க வேண்டிய இந்த காவல்துறை, நான் அரசாங்கத்திட்ட காவல்துறைக்காக ஏதாவது ஒன்று வலியுறுத்தணும்னா நிச்சயமாக அவர்களுடைய மற்ற எல்லா துறை அதிகாரியும் விட்டுருங்க, காவல்துறைக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் 10 மடங்கு சம்பளத்தை ஒசத்தி கொடுங்க. 10 மடங்கு சம்பளத்தை ஒசத்தி கொடுங்க. காரணம் என்னன்னா அசிங்கமா இருக்கு. என் போன்ற படித்த நபர்கள் அந்த மதுபான கடையை பக்கத்துல போகவே எங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. நம்மளையும் குடிகார பையன் நடிச்சிருவாங்களோ, நம்மளையும் ஒரு மாதிரி சந்தேகனோட பார்ப்பாங்களோன்னு. ஆனா அசிங்கமே என்னென்று தெரியாம சில பேர் காக்கி உடையுடன் நான் பார்க்க முடியுது, நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. எதற்காக இந்த 500க்கும் 1000க்கும் உங்களுடைய கடமையை நீங்க விட்டு கொடுக்குறீங்க? அதனால தமிழக அரசாங்கம் காவல்துறைக்கு 10 மடங்கு, 50,000 யாராவது வாங்குறாங்களா சம்பளம், 5 லட்சமா ஆக்கிருங்க, 5 லட்சமா ஆக்கிருங்க. 10,000 வாங்குறாங்களா 1 லட்சமா ஆக்கிருங்க. 10 மடங்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க. அப்பவாவது இந்த மது போதைக்கு எதிராக அவர்கள் ஒரு நடவடிக்கைக்கு கொண்டு வராங்களான்னு பார்ப்போம். அப்ப இது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசாங்கம் தொடர்ச்சியாக மதுபான கடைகள் மூலமாக நம்முடைய மக்களை உளவியல் ரீதியாக பாதிக்கிறது. அது மட்டும் இல்லாம என்னுடைய ஒரு நண்பர், அவர் வந்து வழக்கறிஞராக இருக்கார். இந்த பொதுக்கூட்டம் சம்பந்தமாக அவருடைய வழக்குகளை திருப்பி பார்த்தோம். பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து விவாகரத்து கேட்குறாங்க இல்லையா, எனக்கு என் புருஷன் சரியில்லை, எனக்கு என் புருஷன் வந்து விவாகரத்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. அப்படி கேட்கக்கூடிய பெண்கள் 99% பெண்கள் வந்து காரணம் ஒரே ஒரு காரணம், என் புருஷன் குடிக்கிறான்னு தான் எழுதியிருக்கு. எல்லா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வழக்குல 100 வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட அவர்களுடைய வழக்குகளை நான் படித்து பார்த்தேன். எல்லா வழக்குகள்லையும் அந்த என் கணவர் வந்து குடித்து விட்டு வந்து என்னை துன்புறுத்துகிறார், அதனால் எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுங்க அப்படிங்கிற அந்த வாக்கியம் வந்து தவறாம இடம் பிடிச்சிருக்கு. இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? இந்த உளவுத்துறைக்கு தெரியாதா? இன்று இருக்கக்கூடிய நீங்க இந்த காவல்துறை, இதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை வருது. நேற்று தம்பி சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் அவர் சொன்ன ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, நான் சமீபத்தில் தான் வீட்டை மாத்தினேன், நான் இந்த தெருவில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது, இந்த சென்னை மாநகர காவல் ஆணையரை தவிர வேற யாருக்கும் தெரியாது, உளவுத்துறை தவிர வேற யாருக்கும் தெரியாது. திடீர்னு யாரோ 4 பேர் வந்து 10-50 பேர் வந்து என் அம்மாவை என் வீட்டையும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டாங்க.
சாக்கடையெல்லாம் அள்ளியாந்து இறச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க. இங்கே இருந்து நீங்கள் 100க்கு டயல் பண்ணுங்க. நீங்கள் 100க்கு டயல் பண்ணி இந்த பெருங்காடு பகுதியில் ஒரு சந்துக்கடை ஓடுது, சட்டவிரோத மதுக்கடை இயங்கி வருது அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் போலீஸ் உங்களுக்கு லைனில் வர்றாங்களோ இல்லையோ, அந்த சட்டவிரோத மதுக்கடை நடத்தக்கூடிய நபர் உங்களோட லைனில் வருவார். அப்போது நம்மளுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம்? இந்த இங்கே ஒருத்தவங்க கேட்டாங்க, சாராய கடை அடிச்சு நொறுக்குனா பெயில் எடுத்துருவீங்களா அப்படின்ட்டு. இந்த பெயில எடுத்துருவீங்களா அப்படிங்கிற அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தயக்கம், அந்த பயம் எதனால் வருது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்த நண்பர்கள், காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகள் பொதுமக்களை விட, அன்றாடங்காட்சிகளை விட, உழைக்கும் வர்க்கத்தை விட சாராய கடைக்காரனுக்கும் சமூக விரோதிகளுக்கும் தான் பாதுகாப்பாக இருக்காங்களோன்னு எங்களுக்கு சந்தேகம் வருது. சந்தேகம் இல்ல, உறுதிப்படுத்துகிறார்கள் நிறைய இடத்துல. அன்னவாசல்ல இப்போ தம்பி சொன்ன மாதிரி அன்னவாசல்ல இது வரைக்கும் 17 முறை 100க்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டாங்க, ஒரு நடவடிக்கை இல்லை. சிஎம் செல்லுக்கு 3 முறை போட்டாங்க பெட்டிஷன். அப்போ இது எல்லாமே எதை காட்டுகிறது அப்படின்னா, நான் சொன்ன பார்த்தீங்களா, 10 மடங்கு உயர்த்தி கொடுக்கணும். 50,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரிகளுக்கு 5 லட்சம் சம்பளம் போகுது. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் கூட அவங்கள பற்றி அதிகம் பேச வேணாங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு சின்ன தகவல். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம உற்று கவனிக்க வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து துறைகளுமே கரைபடிந்த துறைகளாக இருக்கிற பொழுது நாம் நம்மை தற்காத்து கொள்ளவாவது நாம் முன்வர வேண்டும். மது ஒழிப்பிற்கு முன்பாக மது மறுப்பு வேணும். ஒவ்வொரு குடும்பத்தில் எந்த சூழல்லையும் மது நுழையக்கூடாது என்கிற அந்த மது மறுப்பு வேணும், மறுக்கணும் அந்த மதுவை. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் என்னுடைய தந்தை எந்த சூழல்லையும் என்னை யாரும் குடிச்சிட்டு நாசமா போன்னு சொன்னதே கிடையாது. அப்போ இன்னைக்கு தன்னை தந்தை, தன்னை அப்பா என்று அலையுங்கள் என்று சொல்லக்கூடிய நபர், நீங்கள் எல்லாரும் நீங்க குடிக்காம இருங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு சட்டமன்றத்தில் சட்டசபையை கூட்டி ஒரே ஒரு தீர்மானம், இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான மது கடைகளும் உடனடியாக மூடப்படும்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? எவ்வளவு நேரம் ஆயிடும்? ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சாராய ஆலைகள் அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய நபர்கள், அதை வழிநடத்தி வரக்கூடிய நபர்கள் அது திமுகவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அதிமுகவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. அவர்கள் மீறி இன்று அசுர வளர்ச்சியாக வளர்ந்துவிட்ட இந்த சாராய உற்பத்தி மூலமாக, சாராய நுகர்வு மூலமாக எத்தனையோ நபர்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ பாதிக்கப்படுவர் மூலமாக அவர்களுக்கு எந்தவித சிந்தனையும் கிடையாது. அவர்களுக்கு வருமானம் வந்தால் போதும் என்று மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு மனித ஆற்றலை கொன்னு புட்டாங்க. மனித ஆற்றல் இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியாவை உத்து பார்க்குது அப்படின்னா ஹியூமன் ரிசோர்ஸ், அதுதான் மனித ஆற்றல். அதிகப்படியான மனித ஆற்றல் இருக்கு இந்தியா மற்ற உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது. அப்போ அந்த மனித ஆற்றல் எல்லாமே வீணாய் போச்சு. ஒரு இங்க இருந்தா அவ்வளவு தூரம் நடக்க முடியல, விழுந்துடுறாங்க. எதனால? அடுத்த அடுத்த தலைமுறையெல்லாம் சுத்தமா போயிடும். பள்ளிக்கூடம் வரைக்கும் வந்துருச்சு மதுபான கடை. நான் சொன்ன மாதிரி காலையிலேயே சரக்கு கொடுத்து சாயங்காலம் வசூல் பண்ணா, இதுல கஞ்சா வேற. கஞ்சாவை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் இன்னைக்கு போய் கஞ்சா வாங்கி போய் ஒரு பக்கம் அதை பயன்படுத்திட்டு அடுத்து வரும்போது இன்னொருத்தனை கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி விட்டானா ஏற்கனவே வாங்கிட்டு போனான் பார்த்தீங்களா, அவனுக்கு இலவசமா. இதெல்லாம் திரைமறைவில் நடக்குது, காவல்துறைக்கு தெரியாமல்ல, உளவுத்துறைக்கு தெரியாமல்ல, அப்படியே போறாங்க. அப்ப என்ன ஆகும்? 1 2 ஆகும், 2 20 ஆகும், 20 40 ஆகும். அப்ப இப்படியே தொடர்கிற பொழுது என்ன, அந்த ஒரு தலைமுறையே நாசமா போகும். நாசமா போச்சு, நாசமா போச்சு. நம்முடைய தலைவர் சமநீதியார் அவர்கள் ஏதோ ஓட்டுக்காக KK Selvakumar அவர்கள் இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு பண்ணி நடத்தவில்லை. நீங்க ஓட்டு போடுங்க, போடாம போங்க, ஆனா தண்ணியை போட்டு இந்த தலைமுறையை நாசமாக்கிறாதீங்க அப்படின்னு வலியுறுத்தி சொல்லதான் இந்த பொதுக்கூட்டம் எல்லாமே நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதே போல எக்கச்சக்கமா நீங்க ஒரு குடும்பத்துல இங்க இருக்க ஒரு 2-3 பேர்லாம் பேசுறத பார்க்க முடிஞ்சுச்சு. சாரா என்னப்பா ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடுறீங்க. மாப்பிள்ளை தேடும்போது நீங்க வைக்கிற முதல் குறிக்கோள் என்ன, முதல் வேண்டுகோள் என்ன? ஒரு வரன் பார்ப்பவரிடமோ இல்லை உங்க சொந்தக்காரங்களுமோ நீங்க பெத்த பொம்பளை பிள்ளைக்கு அந்த, ஏன்னா குடும்ப தலைவன்களை பார்த்து கேட்கிறேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் பெற்றெடுத்த அந்த பெண் பிள்ளையை கட்டி கொடுக்கும்போது அந்த பிள்ளைக்கு அமையவிருக்கும் அந்த மாப்பிள்ளைக்கு நீங்க என்ன வேண்டுகோளை வைக்கிறீங்க அப்படின்னா, மாப்பிள்ளை குடிக்கிறவரா, குடிக்காம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே. அப்ப நீ பெத்த பிள்ளை நல்லா இருக்கணும், மற்ற எல்லாரும் பெத்த பிள்ளை நாசமா போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தானே இருக்கு. இது வந்து சாராயம் விற்கக்கூடிய நபர்களையும் நான் பார்த்து கேட்கிறேன். சாராயம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாராயம் விற்கும் நபர்களையும் பார்த்து தான் அந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க பெத்த பிள்ளை நல்லா இருக்கணும், ஊர் போய் பெத்த பிள்ளைலாம் நாசமா போகணும் அப்படிங்கிற சிந்தனையிலிருந்து எப்போதான் வெளியோட போறாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தில் நிறைய இடங்கள்ல பொதுக்கூட்டம், இந்த சாராய மது ஒழிப்பு பொதுக்கூட்டத்துக்கு எதிராக ஆளு கூப்பிடும்போது என்ன சொல்றாங்கன்னா, அமௌண்ட் தருவாங்களா அப்படிங்கிறாங்க. அமௌண்ட் தருவாங்களா? அதே மாதிரி ஆண்கள் எல்லாமே எப்பா நான் நீங்கள் சாராயம் ஒழிச்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆண் வர்க்கம் எல்லாம் பேசுது. ஒரு சில புரியாத பெண் வர்க்கம் காசு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள், நான் இப்போ சொல்ல வந்த விஷயமே அதை தான். ஆண்டுக்கு 2 லட்சம் கோடியை கொட்டி கொடுக்குறீங்க, அவன் வெறும் 200 ரூபாய் கிள்ளி கொடுக்குறான். 2 லட்சம் கோடியை நீங்கள் இங்கிருந்து தள்ளுறீங்க, அவர் 200 ரூபாயை மட்டும் கிள்ளி காத்துல வீசுறான். இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவை கொடுக்க தான் இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அறிவை உங்களுக்கு கொடுக்கணும், இந்த வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அமௌண்ட்டு எப்போ வேணாலும் வரும். உழைக்கிற சாதி நம்ம. உழைச்சோம்னா காசு, சும்மா படுத்துக்கிட்டு இருந்தோம்னா காசுலாம் வராது. உழைச்சா காசு, உழைக்கிற எல்லாருமே காசு பார்க்கலாம், காசு கிடைக்கும். ஆனால் இது மாதிரியான ஒரு அயோக்கியத்தனத்தை, இது மாதிரியான ஒரு சமூக விரோத செயலை, இது மாதிரி நம்ம மீது ஏவப்பட்டுள்ள ஒரு உளவியல் தாக்குதலை, அரசியல் ரீதியாக ஆதாயம் பெற துடிக்கிற அந்த உளவியல் தாக்குதலுக்கு எதிராக நாம் முதற்கட்டமாக விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்கிற அறிவை பெற வேண்டும். அதற்காக தான் இந்த பொதுக்கூட்டங்களை தொடர்ச்சியா ஏற்பாடு பண்ணி இந்த தமிழர் தேசம் கட்சி நடத்தி வருகிறது. பெரியவர்களே, எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னா, ஹைக்கூ கவிதைகளுக்கு சில ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு அருமையாக ஒரு கவிதை வாசிக்கும் பழக்கம் இருக்கவங்களை நான் பார்த்துருப்பேன். அந்த கவிதைகளை பார்த்தோம்னா ரொம்ப ஆழமாக இருக்கும், புரிதல் இருக்கும். ஒரு கவிதை ஒரு கவிஞர் எழுதியிருந்தார். என்னன்னா, ஒரு கொக்கு ஒரு குளத்துல இருக்கக்கூடிய ஒரு மீனை வந்து கொக்கு பசிக்காக கொத்தி பிடிச்சி சாப்பிடுது. அதுதான் அந்த நிகழ்வு. ஆனால் அந்த கவிஞன் எப்படி எழுதியிருக்காருன்னா, ஒரு கொக்கின் கூர் அழகு கொத்தி தூக்கும் போது தான் தான் வாழ்ந்த குளத்தையே அந்த மீன் முழுசா பார்த்துச்சு அப்படின்னு எழுதியிருப்பான். ஆழமா அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆழமா இருக்கும். இதுதான் கைக்கு கவிதை. 2 வரியில் நினைச்சதை சொல்லிடலாம். அது மாதிரி இந்த உலகத்திலேயே மிக கேவலமான மிக மோசமான ஹைக்கு கவிதையை ஒன்று இருக்கு. அதை எழுதுனது இந்த தமிழ்நாடு அரசு. ஒவ்வொரு பாட்டிலுக்கு பின்னாடி எழுதியிருக்கோம். என்னன்னா 3 லைனு, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இப்போ இங்க இவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம், அந்த அக்காலாம் எவ்வளோ விஷயம் சொல்றாங்க, புரியுதுங்களா? இந்த ஒரு விளம்பரத்தெல்லாம் பார்ப்பீங்க டிவியில், மியூச்சுவல் ஃபண்ட்லாம், மியூச்சுவல் ஃபண்ட் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, முதலீடு செய்யும் திட்டம் சார்ந்த ஆவணங்களை இது ஒரு முறை படிக்கணும் அப்படின்னு கடகடன்னு முடிச்சிருவாங்க. கடகடன்னு முடிச்சிட்டாங்கன்னா அது அவனுக்கு என்ன புரியும்? திருடுறவன் என்ன பண்ணுவான்? திருடுறவன் என்றைக்குமே விளக்கி சொல்ல மாட்டான். 2 லைன் 2 வரி 3 வரியை மட்டும் விட்டுட்டு போவான். அவங்க அதை பார்த்து யாருக்குமே புரியாது. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, நாங்கள் எழுதியிருக்கோம், தெரியாமல் அவன் வந்து குடிச்சதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த 3 ஹைக். ஒரு மோசமான கேவலமான பார்த்த உடனே படித்த உடனே காரி தூணு துப்பக்கூடிய அந்த அந்த சின்ன கவிதை, கைக்கு கவிதை இந்த தமிழ்நாடு அரசு எழுதியிருக்கு. இது நம்ம எப்பவுமே நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக நம்ம பேசுறோம் அப்படின்னா இது இந்த முத்திரை சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, எத்தனையோ உழைக்கும் மக்கள் நம்ம ஏன்னா உழைக்கும் மக்கள்னு நாங்கள் இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம் இந்த பொதுக்கூட்டத்தில். உழைக்கும் மக்கள் அப்படின்னா ஒரு சாதியில மட்டும் கிடையாது, அனைத்து சாதியிலும் இருக்காங்க. உழைக்கும் மக்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், உழைக்கும் வர்க்கம் உண்மையிலேயே பாதுகாக்கப்படணும். அந்த உழைக்கும் மக்கள் மூலமாக தான் இன்னைக்கும் இந்த நாடும் நாட்டை ஆளக்கூடிய அரசும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய. அப்போ எல்லோருக்குமான பொதுக்கூட்டமாகத்தான் இந்த தமிழர் தேசம் கட்சி இன்னைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் முத்திரையராகத்தான் இருக்கிறார்கள். அனைத்து சமுதாயத்தவரும் பாதிக்கப்படுகிறார்கள். எல்லோருக்கும் இந்த எல்லோருக்குமான ஒரு விடிவு காலமாக இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். எங்களுடைய தலைவர் சமநீதியார் அவர்கள் இன்று முதற்கட்டமாக 26 ஒன்றியங்களில் தமிழ்நாடு முழுமையும் 26 ஒன்றியங்களில் இந்த பொதுக்கூட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வந்திருக்கிறார்கள். இது மூன்றாவது நான் பொதுக்கூட்டமாக இங்கு வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. அதே போல 150க்கும் அதிகமான ஒன்றியங்களில் இந்த பொதுக்கூட்டத்தை செயல்படுத்த அடுத்த முறை அடுத்த பட்டியலுக்காக தயாராக இருக்கிறார்கள். இதற்கான பொருட்செலவு, திட்ட செலவு எதையுமே அவங்க கவனிக்கல. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. அவருடைய நோக்கத்தை பிரதிபலிக்கவே இன்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இறுதியாக உங்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொண்டு விடைபெற வருகிறோம். அது என்னன்னா, எந்த சூழல்லையும் ஏன், எதுக்கு, எப்படி என்று யோசிக்க பழகணும். நம்முடைய குழந்தைகளை நன்கு படிக்க வைக்கணும். பள்ளிக்கூடம் வரைக்கும் இன்னைக்கு கஞ்சா மது பழக்கம் பரவிடுச்சு, பள்ளிக்கூடம் வரைக்கும் பரவிடுச்சு. ஆசிரியர்களை அடித்து கட்டுப்படுத்த முடியாத சூழல் இருக்கு. ஆசிரியர்களை அடித்துவிட்டா ஆசிரியர்களே கத்தியை காட்டி போதையில் கத்தியை காட்டி மிரட்டக்கூடிய மாணவர்கள் பற்றியும் நாம் செய்தித்தாள்களில் படிக்க முடியுது. பெண்கள் இன்னைக்கு ஆண்களை தவிர்த்து பெண்களும் நிறைய பகுதிகளில் மதுவுக்கு அடிமையாகி வந்திருக்கிறார்கள். இது ஒரு 1350 வருட முன்பாக நம்முடைய மூதாதையராக பிறந்த 1350 வயசாயிடுச்சு நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு. அவர் பிறந்த அந்த வருடங்களில், அவர் பிறந்ததுக்கு பின்பாக அவர் சாதித்த விஷயங்களில் எந்த இடத்துலையும் மது இல்லை. அப்படி இல்லாததுனால தான் இன்னைக்கு அவருக்கு பின்பாக இந்த 1350 வருடங்கள் கழித்து தமிழ்நாடு முழுமைக்கும் பல்கி பெருகி நம்முடைய இந்த சமுதாயம் வளர்ந்திருக்கிறது. அதே போல நம்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து சமுதாயங்களையும் நம்மை போலவே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. எனவே எந்த சூழலிலும் நம்முடைய குடும்பத்தில் யாரேனும் மதுவுக்கு அடிமையாக இருந்தால் அவர்களை உடனடியாக வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை அந்த குடும்பத்தில் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. எந்த சூழலிலும் நம்முடைய குழந்தைகளை மதுவுக்கு அடிமையாக விடக்கூடாது. எந்த சூழலிலும் சட்டவிரோத செயல்களை நாம் அனுமதிக்க முடியாது. நாம் அருகிலுள்ள சட்டவிரோத மதுபான கூடங்களை உடனடியாக அகற்ற இந்த காவல்துறைக்கும் சரி உளவுத்துறைக்கும் சரி உத்தரவிட வேண்டும் என்று உயர் அதிகாரிகளை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, எதற்கும் ஒரு எல்லையுண்டு, போராட தூண்ட வேண்டாம். இதற்கு அடுத்த முயற்சியாக எங்கள் தலைமை ஏதாவது முடிவெடுத்தால் நிச்சயமாக எங்கள் தம்பி சொன்ன மாதிரி விபரீதமாக நாங்கள், ஏன்னா போராட்டத்தின் இறுதி இலக்கு என்னவா இருக்கும்? புரட்சியாக தான் இருக்கும். ஒரு போராட்டத்தின் அறவழியில் போராடி வர்றோம், 2 தாட்டி போராடுறோம், 3 தாட்டி போராடுறோம், கிடைக்கலன்னா 4வது முறை என்னவா இருக்குன்னா புரட்சி தான். புரட்சினா செய் அல்லது செத்துமடின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் நாங்கள். அப்படி அந்த ஒரு இலக்குக்கு எங்களை ஆட்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறந்தாங்கி கிழக்கு ஒன்றிய இணைச் செயலாளர் அண்ணன் ரகுராமன் அவர்கள் நன்றியுரை ஆற்றுவார்கள்.
தலைவர் தமிழ் திரு KK Selvakumar அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்ற மதுபோதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அண்ணன் தமிழ் திரு செம்.மகிடேஸ்வரன் அவர்களே, வரவேற்பு உரையாற்றிய SPM Rajkumar அவர்களே, தலைமை வகித்த AKS ராஜா அவர்களே, முன்னிலை வைத்த ச. பசுபதி அவர்களே, விளக்க உரையாற்றிய அண்ணன் பட்டக்காடு KK Vijayakumar அவர்களே, திரு ராஜேஷ் அவர்களே.